THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு thamizha thamizha Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சி போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து சும்மா ஒரு டைலாக் அப்படி வந்து என்ன திமிங்கலம் அதுக்கு அரிசி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி வலைதளங்களில் பேசப்படுது. காலையில் அரெஸ்ட் பண்ணிட்டு நைட்டு வந்து விடுவிக்கிறது சாட்டை முருகன் அவரை. எதுக்கு இதை மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணணும்? நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வந்து இதை வேணாம் விடுவிப்பு பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் அடிப்படுது. பாஜக இதில் வந்து இது ஈடுபாடு பட்டிருக்கு, அவங்க தான் வந்து ப்ரெஷர் கொடுத்து சாட்டை முருகனை ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வருது. உண்மையாகவே எது உண்மை எது பொய்?
இல்லை, இப்போது திமுக அவசரப்பட்டு சாட்டையை கைது செய்கிற முயற்சிக்கு முன்பு சட்ட ரீதியாக அவர்கள் சிந்திக்காமல் விட்டுவிட்டார்கள். ஏன்னா சாட்டை மீது ஒரு 9 வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது 9 வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய ஒருவரை ஒரு கட்சியினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய இரண்டாம் தலைவரை கைது செய்கிற பொழுது அரசுக்கு பின்னடைவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
அப்போ சட்ட வழக்கறிஞர் குழு, திமுகவினுடைய சட்ட குழு ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம்.
லூப் ஹோல்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக அரெஸ்ட் பண்ணி முடிச்சிடணும், திருப்பி வெளியில் வராத மாதிரி அந்த அளவுக்கு டைட்டாக போட்டு வச்சிடணுன்றீங்க
அதுதான் அரசு. நீங்கள் பழி வாங்குதோ இல்லை சட்டப்படி வழக்கு நடக்குதோ ரெண்டு விஷயம். ஆனால் ரெண்டுமே திமுகவில் தப்பாக இருக்குது. சட்ட போராட்டம் நடத்தக்கூடிய திமுக உடைய நீங்கள் வில்சன் இப்படி மூத்த வழக்கறிஞர்கள் கொண்ட குழு இருக்குது. இவர்கள் எல்லாமே இந்த சாட்டை துரைமுருகனுடைய விஷயத்தை முதலமைச்சரை விமர்சனம், அதாவது முன்னாள் முதலமைச்சர், முதலமைச்சருடைய அப்பா,
சார். அது உண்மையாகவே தவறான ஒரு விஷயமா தான் சார்.
ஆமாம், அதாவது சன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, இந்த பாட்டு இல்லை, இந்த பாட்டை பாடுனது தான் குற்றம்னு சொல்கிறாங்க.
அது நம்ம பாட வேணாம் சார். சார் ஆனால் அவர் அந்த மேடையிலே இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து சீமான் அவர்களை தான் அரெஸ்ட் பண்ணணும், இதுக்கு நான் எந்த பொறுப்பையும் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இமீடியட்டாக சீமான் என்ன சொன்னார், முடிஞ்சா என் மேலே கை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. இது வந்து ஒரு மாதிரி நகைச்சுவையாக இருக்குது சார்.
இல்லை, அதுதான் இப்போ திமுகவே நீங்கள் சட்டத்தில் எவ்வளோ வீக்காக இருக்குன்னு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. senthil balaji இன்னும் உள்ளே இருக்கார். senthil balaji, ஆனால் செந்தில் பாலாஜியை விட பெரிய போதை வழக்கு யார்?
ம்
ஜாபர் சாதிக் பெயில் ஆயிடுச்சு.
ம்.
கொடுமையை பார்த்தீங்களா? ஏதோ மூவ் பண்ணிட்டு இருக்காரு, அவர் பெயில வரப்போகிறார்.
ம்.
அவருக்கு சாதகமான பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு கடத்துறவனே பெயிலில் வந்துடுறான். ஆனால் 1.75 கோடி லோக்கல் இருக்கவங்கள்ட்ட வேலை வாங்கி தர லஞ்சம் வாங்கினவன் எத்தனை வருஷம் உள்ளே இருக்கா? அவர் 1.5 வருஷம் உள்ளே இருக்கார். அப்போ திமுக அதே போல் நம்ம பொன்முடி 26 கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்கார். நேராக சுப்ரீம் கோர்ட்டில் போய் மூத்த வழக்கறிஞரை வச்சு என்னென்ன பண்ணணுமோ அவ்வளோ வேலைகளையும் செய்து அவர் அப்போ மந்திரி ஆயிட்டார். மந்திரி, ஆமாம்,
இன்னும் ஹைகோர்ட்ல அந்த கேஸ் இப்போ நிலுவையில இருக்குல்ல சார்?
எங்கே தான் இருக்கட்டுமா, 100 கோடி ரூபாய் எடுத்து அடிச்சிருக்காரு. யார்?
பொன்முடி.
பொன்முடி. யாருக்கு கொடுத்தாலும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான்
அது தெரியுமா உங்களுக்கு?
100 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார். இப்போ அதை அடுத்த நாள் மந்திரி ஆகிட்டார். senthil balaji 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். எவ்வளோ கோடி? ஆனால் அவருக்காக திமுக ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. இப்போ சாட்டைக்கு ஃபைனான்ஸும் திமுக தான். பெரிய விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இன்னோவா புது கார் வாங்கிட்டு எங்கே போயிருக்காரு? குற்றாலத்துக்கு போயிருக்காரு, ஜாலியாக இருக்கிறது. இப்போது
ஆனா பிஜேபி தான் இவங்களுக்கு வந்து பிரஷர் பண்ணி இவங்களோட கூட்டணியில இருக்கு அப்படின்ற மாதிரி திமுக அகைன்ஸ்டா வந்து ஒரு ஸ்கெட்ச் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுதே சார்.
ஏன் இப்போ ஸ்கெட்சு போடலையே? நீங்கள் சொன்ன மாதிரி குடோன்லேயே மூட்டை இருந்திருக்கலாமே, எதுக்கு கோர்ட்டுக்கு போகிறது? அப்போது திமுகவில் மூத்த வழக்கறிஞர்கள்லாம் நிறைய இருக்காங்க. யாரும் இதை பற்றிய அக்கறை இல்லை, கவலை இல்லை. என்ன காரணம்னா, வழக்கு போடுவதற்கு முன்பே சாட்டையுடைய எல்லா வழக்குகளையும் நீங்கள் கவனமாக பார்த்துருக்கணும். இப்போ சவுக்குக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வேறு யாரையும் போட்டுக்கங்கிறார். கவனிச்சிங்களா?
ம்.
அவங்க அம்மா இங்கே ஒரு ரெண்டு ஜட்ஜு பெஞ்சு, அப்புறம் அதில் 2 கருத்து வந்த பிறகு 3வது போகுது. அது இல்லாமல் அந்த அம்மா நேராக சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. சாட்டையுடைய அம்மா சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சவுக்கு வழக்கு எடுக்க மாட்டேன்னு வழங்குறாரு. நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போது சவுக்கு கூட இவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, ஏன் திமுகவுக்கு இல்லைன்னு கேட்குறேன். செந்தில் பாலாஜிக்கு ஏன் இல்லை? செந்தில் பாலாஜி ஏன் நீங்கள் கொண்டு வர முடியல? உங்களுக்காக பெரிய தியாகம் பண்ணி கொங்கு பெல்ட்டு, கரூர் பெல்ட்டு ரெண்டும் ஒரே பெல்ட்டாக வச்சுருந்தவர், பச்சை பெல்ட்டு. அந்த பச்சை பெல்ட்டு பாலாஜியை எடுக்க முடியலன்னா சாட்டை கூட நீங்கள் மோதி ஜெயிக்க முடியல. திமுக வழக்கறிஞர் குழு பெரிய வலுவான குழு, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வரைக்கும் இருக்கீங்க, அட்வொகேட் ஜெனரல் இருக்கீங்க, ஜிபி இருக்கீங்க, ஒன்றும் நடக்கலையே. என்ன காரணம்? இதை பற்றி கவனம் எடுப்பதற்கு திமுகவில் ஆட்களே இல்லை. அதுதான் இப்போ சாட்டை ஈஸியாக வெளியே வந்துட்டார். சாட்டை இப்போ என்ன ஆகி போச்சு? சீமான் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவராக வளர்ந்துட்டார். சீமான் இல்லைன்னா சாட்டாதாயா?
சார், ஒரு வாட்டி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவங்களுக்கு பவர் ஜாஸ்தி வந்திருக்குமா சார்?
பவர் ஜாஸ்தி, தியாகம் பண்ணுறாங்கல்ல. நீங்கள் கட்சியில் எம்எல்ஏ சீட் கொடுக்கும்போது, எம்பி சீட் கொடுக்கும்போது நான் 6 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன்.
அந்த கணக்குல வந்திருக்கும்.
எப்போ காலையில் போயிட்டு மத்தியானம் வீட்டுக்கு போகும்போதே ஒரு 2 கிலோ மீன் எடுத்து கொடுத்துட்டு போகிறது. எங்கே போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு போகும்போது காலையில் போய் கல்யாண மண்டபத்தை அடைச்சி வச்சுருப்பான். கல்யாண மண்டபத்தை டேய் பிரியாணி விட்றா எல்லாத்துக்கும், பிரியாணி சாப்பிட்டு கல்யாண மண்டபத்தை பேசிகிட்டு இருந்துட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு விட்டுருவான், வீட்டுக்கு போயிடுவார். தலைவரை விடுதலை செய்யணும் இவர் உள்ளே போகும்போது போஸ்டர் வச்சு ஒட்டிடுவான். எப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் போலீஸ் பிடிச்ச வேனில் ஏற்றி கூட எங்கே போய் அடைச்சி வைப்பான். நானும் இப்படி பல போராட்டங்களை கலந்து நானும் பல சிறையில் போயிருக்கேன். நான் உண்மையாகவே ஜெயிலுக்குள்ளேயும் போயிருக்கேன். அதை காலையில் சாயங்காலம் வந்திருக்கேன். ஈழ போராட்டம், திராவிட கழக போராட்டம், இப்படி பல போராட்டங்கள் நானும் கலந்துருக்கேன். கடைசியாக நான் வந்தது 91 2ஓட முடிஞ்சு போச்சு. ஒரு 30 வருஷத்தோடு முடிஞ்சு போச்சு. அப்போது இந்த இயக்கங்கள் பூரா இன்றைக்கி திமுக, அண்ணா திமுக, மற்ற காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் பூராமே ஆர்ப்பாட்டம் போராட்டம். காலையில் போயிட்டு சாயங்காலம் கல்யாண மண்டபத்திலிருந்து சாப்பிட்டு வந்துடுறது. அப்போது இந்த போராட்டங்கள் நடத்தினா இந்த பட்டியலில் கட்சி தலைவராக வர்றதுக்கு தகுதி இதுதான். நான் ஒரு 10 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன். காலையில் போய்ட்டு சாயங்காலம் வந்திருக்கேன். இந்த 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 கதை தான் அரசியல் கட்சி தலைவருக்கு. அதனால் சாட்டை இரண்டாம் கட்டமாக இப்போ நகர்ந்துட்டு போகிறாரு. சீமா என்னங்கிறாரு, அவர் புள்ள பூச்சிக்கிறாரு. யோ என்ன கைது பண்ணியா, நான் தாயா கில்லி கை வைங்கிறாரு.
முடிஞ்சா என் மேல கை வையின்றார்.
அப்போது திமுக ஆமாம்
அதே பாட்டை இவரும் தானே சார் பாடுறாரு. இப்ப சீமான் அவர்களும் திருப்பியும் வந்து நேத்தி அதை பாடி வந்து காமிச்சாரு. சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் அரெஸ்ட் பண்ணதுனால ஒரு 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 3000 பேருக்கு தெரிஞ்ச பாட்டு இப்ப 30 லட்சம் பேருக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சிட்டாங்கல்ல சார்.
ஆமாம் ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் திமுகனுடைய பலவீனமே அதுதான். திமுக இன்னைக்கு நிலைமையில் விக்கிரவாண்டியில் எப்படியும் ஜெயிச்சிடும். ஆனால் பொது தேர்தல் வருகிற பொழுது திமுக மீது அதிருப்தி அதிகமாகி கொண்டே வருகிறது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் திமுகவில் நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா என்கின்ற சர்ச்சை பெரிய அளவில் திமுகக்குள்ளே ஓடுது. சிறுத்தை தரப்பையும் திருப்தியாக வச்சுக்க முடியல, சீமான் தரப்பையும் நீங்கள் ஜெயிலில் போட முடியல. அப்போது திமுக தரப்பு என்ன செய்து கொண்டு இருக்கிறது?
அவங்களுக்கு என்ன மாதிரியான சார் ப்ரெஷர் வருது? இப்போ அவங்க வந்து இப்போ அவங்க ஒரு ஒரு வந்து இப்போ என்ன இப்போ they are ruling party. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பவர்ஸ் இருக்கும்ல சார்? இவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பின்னடைவு இருக்கும் அப்படின்றத அவங்க என்னைக்குமே யோசிக்கவே இல்லையா? இல்லை அவங்களுக்கு அது மாதிரியான விஷயங்கள் புரியலையா? எங்க லேக் ஆகுது சார் அவங்களுக்கு?
அதை எப்படிமா, அதாவது நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய சட்ட வல்லுநர் குழு இருக்குது. வில்சன் இப்போ போன வாரம் கூட ஒரு கூட்டம் நடந்தது. வில்சனை போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் பூராமே இருந்தாங்க. ஆனால் சாட்டை விஷயத்தில் எப்படி ஓட்ட விட்டாங்கன்னு தெரியல. கைது செய்வதற்கு முன்பே அதை யோசிச்சிருக்கணும். கைது செய்த பிறகு நீங்கள் நீதிமன்றம் எஸ்சி எஸ்டி ஆக்ட் வராது, நீ கருணாநிதி எஸ்சி எஸ்டியே கிடையாது.
ம்.
அப்போது அவசரத்தில் செய்கிற வேலை. சட்டம் என்பது, நீதிமன்றம் என்பது நீங்கள் இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை.
ம்.
அப்போ அதில் நீதிபதிகள் அனைவருமே நீதி தராசின் பக்கம் நிற்பாங்க. அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போது நீதிமன்றங்கள் என்ன திமுகவினுடைய கிளைக்கழகம் அல்ல.
ம்.
இவங்க பிடிச்ச முடியும்னா இவனை ரிமாண்ட் பண்ணி உள்ளே போடுறது. அப்போது நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, இதில் என்னையா குற்றம் இருக்குது, இதுக்கு ஒன்றும் குற்றமே இல்லையே.
ம்.
இது இப்போ எல்லா மேடைகளையும் திமுக அதிமுக மேடைகளையும் இந்த பாட்டு இருக்குது, எல்லாருமே பாடினது தான் இந்த பாட்டை. இது பெரிய குற்றம் இல்லை, கருணாநிதி எஸ்சியும் இல்லை எஸ்டியும் இல்லை, இது எப்படி வன்கொடுமையில் வரும்?
ம். ம்.
இதுதான் இப்போ கோர்ட்டு விடுதலை பண்ணியிருக்கு. கோர்ட்டு இவருக்கு 7, 8, 9 கேஸ் இருக்குது. 9 கேஸ்லேயுமே இதே கதை தான். அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுக சட்ட ஆலோசனைகளில் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதில் தோற்று போய் நிற்கிது.
சார், இப்போ எனக்கு இந்த கேஸ் பேசும்போது எனக்கு இப்போ சவுக்கு சங்கர் அவர்களும் அப்புறம் ஃபெலிக்ஸ் அவங்களோட கேஸ் என்ன சார் ஆச்சு அப்போ?
இப்போ சவுக்கு சங்கர் கேஸ் தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது.
ம்.
சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நீதியரசர் சுந்தரேசன் நான் இதை விசாரிக்கவே மாட்டேன்ட்டு போயிட்டார், வேறு கோர்ட்டுக்கு மாற்றுங்கன்ட்டு போயிட்டார்.
ம். ஆமா, விலகிட்டார் இல்ல சார் அவரு?
பெலிக்ஸுக்கு ஆமாம் விலகிட்டார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுலேயே நீங்கள் சவுக்குக்கு எவ்வளோ செல்வாக்குன்னு பாருங்கள், பின்னாடி பிஜேபி இருக்குது, அதான் உண்மை. ரெண்டாவது பெலிக்ஸு சவுக்கு வழக்கில் A1 A2 குற்றவாளியாக திமுக நினைக்குது பெலிக்ஸை. அதனால் முடிஞ்ச வரை வெளியே வந்தாலும் ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
வெளியே வந்தால் திமுகவை
ம். திருப்பியும் கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
வசைபாட ஆரம்பித்து விடுவார்கள்.
இன்னும் ஜாஸ்தி தானே சார் ஆகும்.
ஆமாம், அடிபட்ட புலி உருமுதுங்கிற மாதிரி. அப்போ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் உள்ளே வச்சிருக்க முடியுமோ? இப்போ இந்த கஞ்சா கேஸ் தான் பெரிய கேஸாக இருக்குது. கஞ்சா கேஸு கண்டிப்பாக பெயில் 2 வருஷம் ஆகும்.
ரெண்டு, ஆமாம் ஆமாம், கஞ்சா கேஸில் குண்டாஸ் உடைந்தாலும் கஞ்சா கேஸு உடையாது.
சவுக்கு அவர்கள். ம். சரி, ஓகே. இவரது ஃபெலிக்ஸ் அவர் கேள்வி கேட்டதுனால அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்றதுன்றது எந்த மாதிரி சார் பார்க்க முடியுது?
சவுக்கு வழக்கில் பதில் சொல்பவரை விட கேள்வி கேட்பவருக்கும் பாதி பொறுப்பு இருக்குன்னு நீதிமன்றம் சொல்லிச்சா?
ம்.
அப்போ நீதிமன்றம் சொல்லும்போது அவருக்கு 2 வருஷம்னா இவருக்கு 1 வருஷம் பெயில் கிடைக்கிறது. நீங்கள்
பெயில் கிடைக்கவே இல்லை.
ஏன்னா இவர் பெயில் கிடைச்சதுன்னா இதை பேஸ் பண்ணி சவுக்கு வெளியே வந்துடுவார்.
அதனால.
அதனால் அப்போது அரசு எதை செய்கிறதோ அதுதான் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது சவுக்கும் பெலிக்ஸும் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக மாறுகிற வரை இதுதான் நிலைமை.
ம்.
எதிராக மாறுகிற வரை வன்மம் இருக்கும். அப்போது அரசுனாலே பழி வாங்குவது அரசு. அப்போ நீங்கள் இப்போ டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவாலை தண்ணி குடிக்கிறார, ஒரு கோர்ட் பெயில் கொடுக்குதே, இன்னொரு கோர்ட் அவரை ரத்து பண்ணுதே.
ஆமா.
175 வழக்கறிஞர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதியரசர் சந்திரசூட்டுக்கு மனு போட்டிருக்காங்க. 175 வழக்கறிஞர்கள் யாருக்கு ஆதரவா?
அரவிந்த் கெஜ்ரிவால்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவா. அப்போது இந்த நாட்டில் சட்ட போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. சட்டத்துக்கூட சட்ட போராட்டம், யாரு கூட? சட்டத்தை எதிர்த்த சட்ட போராட்டம். கொடுமையை பார்த்தீங்களா? 175 வக்கீல்கள் டெல்லி உயர்நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை கொடுக்க மறுக்கிறது. அதான் வழக்க பெட்டிஷனை. சட்டத்தை எதிர்த்து சட்ட போராட்டம் நடக்கிற ஒரே நாடு நம்ம நாடு தான். அதனால் சாட்டை சவுக்கு எல்லாம் திமுக எதிர்ப்பாளர்கள். விரைவில் நீங்கள் நம்ம ஜாபர் சாதிக்கு எதை போதையை ஆஸ்திரேலியா வரைக்கும் ஏற்றுமதி பண்ணவர் திருப்பி வந்தாலும் கூட நீங்கள் senthil balaji உள்ளே இருப்பார், திமுகவுடைய எதிர்ப்பால் சவுக்கு உள்ளே இருப்பார், பெலிக்ஸும் உள்ளே இருப்பார், சாட்டையும் கொஞ்சம் நாள்ல உள்ளே போவார். இதுதான்.
திருப்பியுமா?
ஆமாம் ஆமாம், திமுக பொறி பொறி வச்சிருக்கு, பொறி கண்ணி வெடி வச்சிருக்கு.
சீமான் அப்போ.
பறவைகளை பிடிப்பதற்கு வேடம் வைப்பான்ல கண்ணி, அதில் மாட்டிக்கும். அதே தான் கதை. விரைவில் திமுக அரசு மீண்டும் என்னென்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.